ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமக. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழி குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்கள், இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் மாத பலன். நம்ம தொடர்ந்து நம்முடைய குரு சுக்ரன் ஜோதிட டிவில ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளே திரு அருளே கிடையாது. இப்ப இந்த ஆங்கில மாதம் அக்டோபர் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? இந்த மாசத்துல விசேஷம் பாத்தீங்கன்னா முதல் விசேஷமே ஆயுத பூஜை. அக்டோபர் மாசம் ஒன்னாம் தேதி ரொம்ப விசேஷமான ஒரு காலமாக வருது. அடுத்து பாத்தீங்கன்னா விஜயதசமி, அதாவது அம்பாளுக்கு உகந்த நாள். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தீபாவளி பண்டிகை இருபதாம் தேதி வருது. அனைவருக்குமே குரு சுக்ரன் ஜோதிட டிவி சார்பாக தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அனைவருமே குழந்தைகளை தீபாவளி பண்டிகை கொண்டாட கொஞ்சம் விஷய கொஞ்சம் பார்த்து கொண்டாடுங்க. மற்றபடி பார்த்தா சஷ்டி இந்த மாசத்துல ரொம்ப விசேஷமா ஆரம்பிக்குது. இருபத்தி இரண்டாம் தேதி சஷ்டி ஆரம்பம். முருகபெருமானுக்கு ரொம்ப விசேஷமான நாள். இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். ஏன்னா குரு சுக்ரன் ஜோதிட டிவில நம்ம அனைத்து விதமான ஆன்மீக சம்பந்தமா நிறைய விஷயம் கொடுத்துருக்கோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. இப்ப இந்த பனிரெண்டு ராசிக்கும் இந்த அக்டோபர் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, பொதுவாக தனுசு ராசி காலபுருஷனுடைய ஒன்பதாவது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. எப்போதுமே சரி தனுசு ராசிக்காரங்க பாருங்க, தன்னுடைய குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ஒரே ராசினா தனுசு ராசி தான். குடும்பத்தை தாய் தந்தை மாதிரி இருந்து பொறுமையா எடுத்து பார்ப்பாங்க இவங்க. எப்போதுமே சரி ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க தனுசு ராசிக்காரங்க. எப்படி ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, ஒரு தன்மானத்தோட இருப்பாங்க தனுசு ராசிக்காரங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும், எந்த காரியத்தை எப்படி பேசி யோசிச்சு சிந்திச்சு செயல்பாடு வந்து பயங்கரமா பிரெயின் மூலம் பயங்கரமா வேலை செய்யும் தனுசு பொறுத்தவரை. அறிவு சார்ந்த வேலை எல்லாமே அசால்ட்டா பார்ப்பாங்க தனுசு ராசிக்காரர், தெரியுங்களா? அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த அக்டோபர் மாத பலன் கண்டிப்பா இது மிக பெரிய ஒரு தகவலான வீடியோ பாருங்க. உங்களுக்கு மிக யூஸ்ஃபுல்லான வீடியோ அந்த தனுசு ராசி. ஏன்னா இந்த மாசத்துல நாலு கிரக பெயர்ச்சி நடக்குது. எப்படி இந்த மாசத்துல மட்டும் நாலு கிரக பெயர்ச்சி. அதனால கண்டிப்பா வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு மி பயங்கரமான ஒரு தகவல் இந்த வீடியோல இருக்குது. இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரகமைப்பு இப்ப எங்க எங்க சஞ்சாரம் செய்யறப்ப உங்க ராசில இருந்து மூணாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு.
அடுத்து பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துல சனி பகவான், உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சுக்கிர பகவானும் கேது பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. உங்களுக்கு பத்தாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்வார். பதினொன்றாம் இடத்துல செவ்வாய் பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. இதுல முதல் பயிற்சியை பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் கரெக்டா பயிற்சி ஆவார் பத்தாம் இடத்துக்கு. அதாவது சுக்கிரனும் கேதும் இணைஞ்சிருப்பாங்க. கரெக்டா அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் வந்து சூரிய பகவானோட இணைவார். அடுத்து பாத்தீங்கன்னா சூரிய பகவான் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் அக்டோபர் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் பயிற்சியாகி பதினோராம் இடத்துல லாபத்துக்கு போவார். அடுத்து இருபத்தி நாலாம் தேதி பாத்தீங்கன்னா புதன் பகவான் பயிற்சியாகி பன்னிரெண்டாம் பாவத்துக்கு வருவார். அடுத்து அக்டோபர் இருபத்தி ஏழுக்கு அப்புறம் செவ்வாய் ஷிஃப்ட் ஆகிறார். எல்லா கிரகமுமே பத்து பதினொன்னு லாபத்துல மட்டும்தான் இருக்கு. இந்த ராகு கேதை தவிர எதுவுமே ஒரு கெட்ட இடத்துல உங்களுக்கு பாருங்க, இருபத்தி நாலாம் தேதி வரை எந்த கிரகமுமே கெட்ட இடத்துல இல்ல ராஜா. இருபத்தி ஏழாம் தேதி வரை கேரண்டியா சொல்லலாம், உங்களுக்கு கெட்ட இடத்துல எந்த கிரகமும் கிடையாது. சூரிய பகவானை பார்ப்பாரு குரு, புதன் பகவானை பார்ப்பாரு குரு. அப்ப எல்லாமே நல்லா இருக்கு. அதையும் தாண்டி இதுல பரிவர்த்தனை யோகம்னு ஒண்ணு இருக்குது. இவர் வீட்டுல அவரும், அவர் வீட்டுல இவர், அதாவது சுக்கிர பகவானுடைய வீட்டுல புதன், புதனுடைய வீட்டுல சுக்கிர பகவான். அப்ப எப்படி இருக்கும் மட்டும் பாருங்க. இந்த பரிவர்த்தனை யோகம் நூறுக்கு இருநூறு பெர்சன்ட் நல்லதை மட்டும் தான் கொடுக்கும், கெட்டதை கொடுக்காது. ஏன்னா இதுக்கு முன்னாடி பாருங்க, தனுசு ராசி எடுத்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு கடன் சுமை, பொருளாதார சுமை, கண்டிப்பா கொஞ்சம் பொருளாதார வருமானம் கண்டிப்பா கையை புடிச்சிச்சா பிடிக்கல மட்டும் கேட்டுப்பாரு. ஏன்னா அவர் ராகுடைய நட்சத்திரத்துல போனார் குரு பகவான். ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறது, கடன் பிரச்சனையில மாட்டிக்கிறது, இன்கம் வர இட பிரச்சனை மாட்டிக்கிறது, இல்ல ஒரு அம்மாவுடைய சொத்தோ இல்ல அப்பாவுடைய சொத்தோ பிரச்சனை, இல்ல வீடு கட்ட முடியல, கொஞ்சம் எல்லாமே ஒரு சுலவா போகுது, படிப்பு கல்வி ஒரு மந்தமான தன்மையை பாக்குறது, இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்தது யாருன்னா தனுசு ராசிக்காரங்க. வேலை கிடைக்கலங்க நிறைய பேருக்கு, வேலை பறி போயிருச்சு, ரெண்டு மாசம் இல்லாம வீட்டுல வேலை இல்லாம வீட்டுல இருப்பாங்க பாருங்க. ரீசெண்டா இப்ப இந்த காலகட்டத்துல எப்படி ரெண்டு மாசமா நல்ல வேலை இல்லை. September August sorry August September ரெண்டு மாசம் எடுத்து பாருங்க, வேலை உத்திய கடன் பிரச்சனையோ வருமான பிரச்சனையோ லாப பிரச்சனையோ உத்தியோகத்துல தடையோ இல்ல படிப்புகள் ஒரு மந்தமான தன்மையை கண்டிப்பா பாத்துருவோம். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது தனுசு. ஏன்னா அவங்க சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்காதான் கால் பண்ணோம் அப்படின்னா. குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது யாரா தனுசு ராசி. இப்ப எல்லாமே டோட்டலா சேஞ்ச் ஆகுது, கண்டிப்பா மாறும் எல்லாமே. முதல் மாற்றமே என்ன தெரியுமா? காசு பணத்துல இன்கம் சார்ந்த பிரச்சனை சரியாகுங்க. என்ன காரணம் தெரியுமா? ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் நான் சொன்ன அந்த பரிவர்த்தனை யோகம், இவர் வீட்டுல அவர் இருந்து சுக்கிரபகவான் நேரா சனி பகவானை பார்த்துருவார், காசு பண பிரச்சனையை சரி பண்ணி கொடுத்துருவார். ஏன்னா அவர் தான் உங்களுக்கு லாபஸ்தான அதிபதி, யார்? சுக்கிர பகவான் தான். அப்ப லாப வருமான பொருளாதார பிரச்சனை சரியாகும், இடம் சார்ந்த பிரச்சனை, பூமி சார்ந்த பிரச்சனை, அப்பாவுடைய சொத்தோ இல்ல அம்மாவுடைய சொத்தோ ஏதோ ஒரு சொத்தோ தாய் மாமன சொத்தோ பிரச்சனை தான் வழக்குல ஒரு முடிவுக்கு வரும்.
சொந்தமா வீடு வாங்குவாங்க, இடம் வாங்குவாங்க, கண்டிப்பா வாங்கி தான் ஆகணும். ஆடம்பர காரு, சொகுசு காரு, சொகுசு பங்களா இதெல்லாம் வாங்கி தான் ஆகணும். நாலாம் இடத்தை சூரிய பகவான் பாக்குறாரு, சுக்கிர பகவான் பாக்குறாரு. அப்ப வாங்காம என்ன பண்ணுவீங்க? கண்டிப்பா வாங்கி தான் ஆகணும். ஏன்னா உங்களுக்கு பாக்கியாதிபதி யார்? சூரிய பகவான். அவர் நாலாம் இடத்தை பார்க்கலாம், அந்த அர்த்தாஷ்டம சனி அறவே வேலை செய்யாது. ஏன்னா குருவும் சூரியன் நட்பு கிரகம். இதுதான் விஷயம், வேற ஒண்ணுமே கிடையாது. இப்ப வீடு, அரசாங்க வீடு, அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதுவோம் மாணவர்கள்லாம் எழுதிருங்க, ரிசல்ட் நல்ல ரிசல்ட் வரும், பயப்படாம எழுதுங்க. சூப்பரான வேலை. கண்டிப்பா குடும்பத்துல யாராச்சும் ஒரு ஆளுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். மாணவர்கள் எல்லாம் படிப்புகளில் எந்த அதிக மதிப்பு எடுக்கிறது தனுசு ராசியா இருக்கும். ஏன்னா இந்த நாலு கிரகம் நல்லா இருக்கு, பக்காவா இருக்கு. அரசியல் வாழ்க்கை சூப்பரா இருக்கும் ஜாதகத்துல. நல்லா பாத்துங்க. கொஞ்சம் தசாபுத்தி படி இதை கொஞ்சம் பாத்துக்கங்க. இந்த நாலு கிரகம் பயிற்சி ஆகும்போது உங்களுக்கு எந்த திசை கிரகம் நடக்குது, எந்த கிரகம் புத்தி நடக்குது பாத்துக்கங்க. ஏன்னா இப்ப எல்லாமே மாற்றம் வரும். திருமண வாழ்க்கை நடக்கலாம், திருமணம் நடக்கும் போது பாத்துக்கங்க. நடக்காதவங்களும் திருமணம் நடக்கும். வேலை வெளிநாட்டுல வேலை பார்க்கணும், ப்ரொமோஷன் கண்டிப்பா நடக்கும். சரியாந்திர வேலை, சூப்பரான வேலை இப்ப கிடைக்கும் பாருங்க. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. தொழில் பண்றவங்க தைரியமா இறங்கி அடிங்க, செம்மையான யோகம். புதுசா தொழில் பண்றவங்க ஜாதக பார்த்து தசாபதி தொழில் ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் வரலன்னா என்னன்னு கேளுங்க. நல்ல ஒரு அனுகூலமான நேரம் உங்களுக்கு வருது. வெளிநாடு வெளியூர்ல சூப்பரான ஒரு மாற்றம் வருது. தொழிலையும் நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்கலாம். எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் உங்களுக்கு வெற்றியா வருது பாத்துக்கங்க. மீன லாட்ரி யோகம் படுத்துருங்க. ஜாதகத்தை பாருங்க, தசாபதியை பாருங்க, கண்டிப்பா எடுத்து பாருங்க, கண்டிப்பா அதை அடிச்சிடும். அதுக்காட்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை பாருங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். லாட்ரி யோகம் நான் சொல்றது. கமிஷன் வியாபாரம், லாட்ரி யோகம், ஷேர் மார்க்கெட்டிங், அடுத்து ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, நெருப்பு சார்ந்த வேலை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, மெக்கானிக்கல் ஃபீல்டு எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. இப்ப டைமிங் எப்படி இருக்கு? பக்காவா இருக்கா? தனுசு மிஸ் பண்ணக்கூடாது இந்த நேரம், உங்களுக்கு நல்ல நேரமா இருக்குது. வண்டி வாகன பிசினஸ் எல்லாமே சூப்பரா இருப்பாரு. சூப்பரான யோகம் கண்டிப்பா தேடி வரும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். குழந்தை பாக்கிய நேரத்துக்கு அனுகூலமா இருக்கும். இப்ப நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம், மூல நட்சத்திரம் எதுவுமே சொல்லிக் கொடுக்கணும். நான் பார்த்தவன செய்யக்கூடிய மைண்ட் பவர் அதிகமா இருக்கும். தைரியம், தன்னம்பிக்கை, தனிமையை விரும்பக்கூடிய குணம், தன்மானத்தோட கூடிய குணம் எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப எல்லாமே பாருங்க, ஒரு சுப செலவு, சுபகாரியம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே நல்லா இருக்கும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும். வெளியூர் யோகம் நல்லா இருக்கும். தொழில் உத்தியோகம் சேஞ்ச் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கும். அரசியல் அரசாங்கம் ஒரு சூப்பரா இருக்கும் பாத்துக்கோங்க. அடுத்த பூராட நட்சத்திரம் ரொம்ப நாகரிகமான குணம், நல்ல ஒழுக்கமான குணம், ஒரு திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். நீங்க சுக்கிரன் நீசமாகும் பயப்படாதீங்க. உங்களுக்கு இந்த பரிவர்த்தனை யோகம் நல்ல ஒரு வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு லாபத்தை கொடுக்கும். இன்க்ரீஸ் ஆகும். தொழில் உத்தியோகத்துல சேஞ்ச் கிடைக்கும். திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். கலைத்துறை நல்லா இருக்கும். இசைத்துறை நல்லா இருக்கும். எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த வீடு, இடம், பூமி சார்ந்த பிரச்சனை சரியாகும். வேலை உத்தியோகம் சேஞ்ச் கிடைக்கும். எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பூராடத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உத்திராடத்தை அப்புறம் இவங்க தான் கொஞ்சம் கவனமா இருக்கணும். எப்ப தெரியுமா? கரெக்டா பதினேழாம் தேதிக்கு அப்புறம் காசு பணம் கொடுக்கறதோ, வேலை உத்தியோகத்துல மாற்றம் கிடைக்கிறதோ, இப்ப தொழில ஒரு சில தடைகள் சந்தை எல்லாமே பார்த்துருப்பீங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க. இப்ப வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, படிப்புல ஒரு மாற்றம் பார்க்கறதோ, தொழில ஒரு மாற்றம் பார்க்கறதோ சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலை கண்டிப்பா நீங்க எக்ஸாம் எழுதி பாருங்க, ரிசல்ட் சூப்பரா இருக்கும். அரசியல் அரசாங்கம் சார்ந்த விஷயம், வேலை தொழில ஒரு ப்ரொமோஷன் போகக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரான ஒரு யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. எதிரிகளை வெல்லக்கூடிய திறமையும் வரும் பாத்துங்க. கொஞ்சம் உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும் பாத்துங்க. வரக்கூடிய அக்டோபர் மாத பலன் தனுசு ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.